ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமி சீதா சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஜாஜினியா வந்து சொல்லிடுறாங்க, தமன்னா எப்படியாச்சும் அந்த சித்தார்த் கழுத்தில் இருக்கிற மாலையை கலட்டினா மட்டும்தான், அப்படி இல்லைன்னா சித்தார்த் வீட்டில் இல்லாத நாளாக பார்த்து தான் நான் உடம்புல புகுற முடியும்னு. இதை சாதகமாக பயன்படுத்தி தமன்னா வந்து பல திட்டங்கள் போடுறாங்க. அன்னைக்கு காலையில் பார்த்தோன்னா தாத்தா பாட்டி கொள்ள இருந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சித்தார்த் வெளியில வந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராணி தனியே தான் ரூம்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து திடீர்னு ராணிக்கு வந்து வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு. உடனே ராணி அந்த இடத்துல கத்தி அலற ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ ஐயோ அம்மா, எனக்கு வயிறு வலிக்குதே, யாராச்சும் வாங்க அப்படின்னு சொல்லி கத்தும்போது இந்த பக்கம் பார்த்தோம்னா தாத்தா பாட்டியில இருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த இடத்துக்கு ஓடி வராங்க. தமன்னா, ராணி என்னாச்சு ராணி, என்னம்மா பண்ணுது அப்படின்னது தெரியலையா, திடீர்னு வயிற்று வலி வந்துருச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னால தாங்கவே முடியல, என்னை எப்படியாச்சும் காப்பாத்து அப்படின்னதும் ராணி உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சித்தார்த் என்ன பண்றாங்கன்னா டாக்டருக்கு ஃபோன் போடுறாங்க. இதை பார்த்து நம்ம சாவித்ரி கேங் செம்ம ஹாப்பியாகிறாங்க. இங்க பாரு, இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், இந்த விஷயத்தை போய் ஜான்சினியாட்ட சொல்லு, அப்போதான் அது உன் உடம்புக்குள்ள வர முடியும் அப்படின்னு நம்ம நம்ம சாவித்ரி வந்து தமன்னா கிட்ட சொன்னதும் ஓகேண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா நம்ம தமன்னா வந்து ஜாஞ்சினியாவை பாக்குறதுக்கு மொட்டை மாடிக்கு போறாங்க. இங்க பாரு ஜாஞ்சினியா, ராணிக்கு திடீர்னு வயிற்று வலி வந்துருச்சு அப்படின்னதும் வந்துருச்சு, சித்தார்த் வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போறான், இதான் உனக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம் அப்படிங்கிறது. சூப்பர் தமன்னா, கிடைச்ச வாய்ப்பை சூப்பரா பயன்படுத்துற, சரி நீ நீ வடக்கு திசை பக்கம் இருக்கிற உன் ரூமுக்கு போனா வாரேன் அப்படின்னதும் தமன்னா வந்து போறாங்க. இந்த பக்கம் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, இங்க பாருங்க சார், எதுவா இருந்தாலும் நான் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்ல முடியும், அதனால உங்க ஒய்ஃபை நேராக ஹாஸ்பிட்டலில் கொண்டு வாங்க அப்படின்னதும் சீதாத் என்ன பண்றாங்கன்னா நேரா ராணியை தூக்கிட்டு டாக்டர் பின்னாடியே போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தமன்னாவும் ரொம்ப சந்தோஷமா அந்த ஜாஞ்சினியா சொன்ன மாதிரி வடக்கு திசை இருக்க பக்கம் இருக்கிற அந்த ரூமுக்கு அவங்க வந்து போயிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.